திருமணத்துக்கு அப்புறமா இந்த அஃபேரெல்லாம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏதோ ஒரு காரணத்தினால மனைவி மேலே ஏதோ ஒரு சங்கடத்தினால வேற ஒருத்தங்களோட பழகிறது, கணவர் மேலே ஏதோ ஒரு சின்ன சலிப்புனால வேறவங்களோட பழகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ராகுவுடைய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பாகிஸ்தானத்தில் வந்து அந்த பிரச்சனைகளை எல்லாம் கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீட்லேயும் பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் வெளியே தெரியாது, ஆனால் குரு ஸ்தானம் மாறும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த மாதிரி தவறுகளை மட்டும் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. அது அவங்க வாழ்க்கையவே பின்னாடி புரட்டி போட்டுரும். அதே மாதிரி இவங்க இப்போதைக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு பொறுப்பே இல்லாமல் தான் இருப்பாங்க. வீட்டில் பெரியவங்க சொல்கிற எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டுக்கவே மாட்டாங்க. ஒரு கவனம் இல்லாமல் ஏனோ தானோன்னு தான் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இவங்களுக்கு இப்போது நடக்கும். குழந்தைங்களும் அப்படி தான். ஒரு வயசுக்கு மேலே பக்குவப்பட்டவங்க இதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஆனால் சின்ன வயசுக்காரங்க ஒரு பொறுப்பில்லா தன்மையோட ஒரு ஏகாந்த நிலையில் தான் இருப்பாங்க. அதனால் அவங்கள கொஞ்ச நாள் இந்த 10 மாதங்கள் விட்டுருங்க. பெருசாக அவங்கக்கிட்ட எந்த பொறுப்புகளும் கொடுக்காம இருக்கிறதே நல்லது.